அருட புத்திரனே
அரணாருட புத்திரனே
ஆனை மாவை தோண விநாயகா பார்வதியாள் ஈன்றெடுத்த பாலகா
அவைமா முகத்தோனி அரணாருட புத்திரனே
ஏ அரணாருட புத்திரனே
ஆவை மவைத்தோனி விநாயகா அம்மை பார்வதியாய் ஈன்றெடுத்த பாலகா
சோலை மாவையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா ஏ செந்தூர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரியானவா ஆடுமயில் மீது ஏறி ஓடிவா
சோலை மாமையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரி ஆனவா ஆடுமையில் மீது ஏறி ஓடிவா
பாலசரசோதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா ஏ அம்மா வந்து குடிகொள்ளம்மா உன்னை காலை மாலை உன்னை தொழுவேனம்மா இந்த கதைக்கு வந்து துணையாக நில்லம்மா.
என்னிடம் குடிகொள்ளம்மா தாயே வந்து குடிகொள்ளம்மா
ஒரு உன் புகழை உகந்தடியே பாடுவதற்கு
வந்தடியேன் பாடுவதற்கு
சீருடனே நீ எனக்கு துணையம்மா. சிந்தைதனில் வந்து குடி கொள்ளம்மா.
ஒரு உந்தன் உள்ளை உகந்தடியேன் பாடுவதற்கு
உகந்தடியே பாடுவதற்கு
சீருடனே நீ எனக்கு துணையம்மா. என் சிந்தைதனில் வந்து கூடி கொள்ளம்மா.
சிந்தைதனில் வெள்ளியில் இசை சொந்தமாக சொல்லி தந்த நீ வெள்ளியில் இசை சொல்லி தந்த சுயம்பு தங்கம் புலவர் பாதம் போட்டுவே சிறியவள் நான் மனமுருக வாழ்த்துவே.
அவர் சொல்லி தந்த எனக்கு வெள்ளி மிசி சொல்லி தந்த சிந்த வெள்ளி மிசை சொந்த முடன் சொல்லி தந்த
வில்லிசை சொல்லி தந்த
தினேச புலவர் பாதம் போற்றவே. புதிய மன்னார் மனமுருக வாழ்த்துவே.
வாழ்த்துவே. வாழ்த்தினேன் என் குருவை போற்றினேன் சபைதனிலே,
நான் போற்றினே சபைதனில்லை.
வணங்கினேன் வில்லிசை பாடவே. வந்திருக்கும் சபையோரை வணங்கினேன். பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கீழசங்கரன்குழி ஊரை சார்ந்த குமரி புகழ் ஸ்ரீ Latha villisai குழுவின் சார்பாக
ஆமா, சார்ந்த
சார்பாக
எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கன்னன்குளம் அருள்மிகு ஸ்ரீ ஆதி உலகளந்தம்மன் திருக்கோவில் கொடை விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு தருணத்தில் எங்களுக்கு பாடுவதற்கு அருள்வாளித்து ஆதி உலகளந்த அம்மையுடைய பாதத்தை பணிந்து
சரி, ஆமா, தருணத்தில்
பணிந்து
சின்னம் சிறியவர்களாகிய நாங்கள் இப்போது உங்கள் முன்பதாக தர்மசாஸ்தா ஐயனுடைய திருக்கதையை பாட வேண்டும் என்று இருக்கின்றோம்.
சரி,
அப்படி பாடலில் பொருட்குற்றம் இருக்கலாம், ராகு குற்றங்கள் இருக்கலாம்.
பாடக்கூடிய பாடலில் சொல் குற்றம் இருக்கலாம், தாளமேள குற்றங்கள் இருக்கலாம், எவ்வித குற்றங்கள் இருந்தாலும்
அப்படி
இருந்தாலும்
தாங்கள் மதலை மொழி என மதித்து ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு குருவாய் விளங்கும் திருமதி சுயம்பு தங்கம் அவர்கள் பொற்பாதம் அணிந்து கலை
மதித்து சரி, பணிந்து ஆமா
கதையை இதோ ஆரம்பிக்கின்றோம். அரிகரன் புதல்வனானே ஆதி கொண்ட ஐயன் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூற
அப்படி அப்படி
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலார் தனக்கு மூத்தோர் கரிமுகே மானத்தொந்தி கணபதி காப்புதாமே.
அப்படி
கரிமுக மானத்தொந்தி கணபதி காப்புதாமே. மெய்யும் தவத்தால் இந்த அரக்கல் விரலால் தூண்ட வரம் வாங்கி செய்ய சிவனார் தனிமருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தைதல் வடிவாய் பெண்வேடம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்து ஐயன் சாஸ்தா பிறந்த கதைவாட ஆனை முகவன் காப்புதாமே.
ஆமா,
தானாகிய பொன்னும், தானாகிய பொன்னும் கைலாசத்தில்.
கைலாசத்தில்.
சந்திர சூரியர் தானவர் வானவர், சந்திர சூரியர் தானவர் வானவர், நந்தி நாரத நலமுடை சோழ தக்கே சிவனாரும், தக்கே சிவனாரும் வீற்றிருந்தார்.
தாதாய
தானாகிய பொன்னும்
கைலாசத்தில்.
கைலாசத்தில்.
சந்திர சூரிய தானவர் வானவர் நந்திய நாரதர் நலமுடை தக்கே வீற்றிருந்தார்.
தானவர் வானவர் நலமுடைபடி சோழ சிவனாரும் ஆனை முகனுடனே, ஆனை முகனுடனே அறுமுகனோ.
அறுமுகமோ.
அழகுள்ள கல்லை முனி தவமுனியோர்கள், அழகுள்ள கல்லை முனி தவமுனியோர்கள் ஆனந்தமாகவே மங்களம் பாடிட அந்தி வர்ணன் கோலுவாய், அந்தி வர்ணன் கோலுவாய் அரசிருந்தார். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சுதானந்த சிவபெருமான் கைலேங்கிரி என்னும் பர்வதத்தில் வீற்றிருக்க,
அப்படி
ஆமா.
33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், சங்கத்தார் சமயத்தார்,
சரி.
தாரவர்கள் வானவர்கள், கிண்ணதர் கிம்புருதர்
இந்திரர் இறையவர், இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில்.
அப்படி
அம்மையப்ப தெய்வமாக சக்தியும் சிவனும் கைலாச மலையிலே காட்சியளிக்கின்றார்கள்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையில் நந்தி மத்தள கொட்ட நாரதர் வீணை மீட்ட,
என்ன
நாரதர் வீணை மீட்ட,
நந்தி மத்தள கொட்ட நாரதர் வீணை மீட்ட,
நாரதர் வீணை மீட்ட
நறுமலர் புஷ்பங்களை சாத்த
உங்களை சாற்றி
நல்ல தெய்வார் வானவர்கள், நல்ல தெய்வார் வானவர்கள்,
தீமத்தல கொட்டே நாரதர் வீணை மீட்ட
நாரதர் வீணை மீட்ட
நறுமலர் புஷ்பங்களை சாற்றி உங்களை சாற்றி நல்ல தெய்வமானவர்கள் போற்று, நல்ல வானவர்கள்
போட்டு போட்டு நந்தி தேவர் மத்தளம் வாசிக்க பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான்
நாரதரை வீணை மீட்க
சரி.
பகவானுக்கு கற்பூர தீபத்தை காண்பித்த வண்ணமாகவே இருக்கின்றனர்.
ஆமா.
இளைய மகனாகிய செந்தில் வடிவிலே பாரிஜாத மலரை கொண்டு வந்து பாத பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி நித்திய கல்யாண குணனாய் இருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில். அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையிலே தெய்வலோகம் என்று சொன்னால்
என்ன?
தேவர்கள் இருப்பார்கள், நம்மை போலுள்ள மனிதர்கள் இருப்பார்கள்.
பூலோகம் என்று சொன்னால் இதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது, அதுதான் பாதாள உலகம்.
<laughs> அங்கே யாரம்மா வாழ்ந்து வருகின்றார்கள்?
மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா.
அதாவது தேவர்கள் மீது அசுரர்கள் பொறாமை கொண்டார்கள்.
என்ன காரணம்?
அதாவது இந்த அசுரர்கள் இருக்கின்றார்கள்.
ஆமா.
தேவர்களுக்கோ நரை திரை பிணி மூப்பு சாக்காலம்
சரி.
அப்படி.
அணுகாமல் வாழ்ந்து வந்தார்கள் தேவர்கள்.
ஆமா.
ஆனால் இந்த அசுரர்களோ செத்தும் பிழைத்துமாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
என்ன?
அப்படி.
நாமளும் தேவர்களை போன்று சாக்காலம் இல்லாமல் வாழ வேண்டுமானால் இந்த தெய்வ ரகசியத்தை பகவானிடத்திலே கேட்க வேண்டும்
ஆனால் அப்படி
என்று
என்று இந்த அசுரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆண்டவன் இருக்கும் கைலாசம் வருகின்றார்கள்.
சேர்ந்து அப்படி என்ன?
பகவானே, நாங்களெல்லாம் அசுர பிள்ளைகள். இந்த தேவர்களை போன்று நரைத்திரை மூப்பு பிழையணுகாமலே பிழையணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
அப்படியாப்பா? நாங்கள் வாழ்வதற்கு
அருளாலே நலம் வர அருள் புரிவே.
நரைத்திரை மூப்பு
அணுகாமலே அணுகாமலே
பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு நாதனே உன் திருவருளால் நலம்பர அருள் புரிவீ.
உங்கள் அருளாலே
அருளது புரிவீர் ஆதிய ஜோதியே,
ஆதி ஜோதி
அடியினை தொழுது நின்றோ.
நாங்கள் அடியினை தொழுதீ
அடியினை மறவாமல் அருளினை தந்து, அடியினை மறவாமல் அருளினை தந்து அன்பனை காத்தருள்வே.
பிணியணுகாமலே பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு.
நாங்கள்.